வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கும் மிக முக்கியமான கோயில் எதுவென்றால் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம். கோபிசெட்டிப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் போகும் வழியில் காசிபாளையம் என்னும் ஊரில் ஆயிரத்தி எண்பத்தி ஒம்பது லிங்கங்கள் கொண்ட ஒரே ஒரு லிங்கத்தில் ஆயிரத்தி எண்பத்தொம்போது லிங்கம் மற்றும் நூற்றி இருபது தனித்தனி லிங்கங்கள் மற்றும் சித்தர்கள் என கிட்டத்தட்ட ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இருக்குது. நீங்கள் அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
இது
இந்த கோயிலுக்கு வந்துட்டீங்களா?
நானு அதான் அவர் மாற்றி விட சொன்னாங்க.
சரி சரிங்க.
ஆ போய் நிறுத்து மோட்டர் நிறுத்தல்.
சரி சரி.
மொத்தம் எத்தனை ஈஸ்வரர் இருக்கிறாரு?
மேலே வந்து நூற்றி இருபது சாமி.
நூற்றி இருபதுங்க.
ஆ அப்புறம் இது வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது லிங்கம்.
ஓ ஓ இதுக்குள்ளேயே ஆயிரத்தி எண்பது லிங்கம் இருக்குது.
இதுக்குள்ளேயே ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுங்க.
இதில் மொத்தம் இந்த ஒரே சிலையில் ஆயிரத்தி எண்பத்தொம்போது லிங்கம் இருக்குது.
ஆ ஆயிரத்தி எண்பத்தொம்பது.
நாம் அதை பார்க்காம ஒரு லிங்கம்னு நினச்சிட்டேன் பார்த்தீங்களா.
சரி சரிங்க.
உண்மையிலுமே சிறப்பான, உண்மையிலுமே இன்றைக்கி இங்கே வந்த மிகப்பெரிய சிறப்பு.
சிறப்பான. ஆமாங்க.
இதில் வந்து நூற்றி இருபது லிங்கம் தனித்தனியாக இருக்குது.
ஆமாம், மேலே நூற்றி இருபதுங்க.
சரி சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் அப்புறம் அது போல் சித்தருக்கு வந்து பதினெட்டு சித்தர்.
சரி, உள்ளே போய் சுற்றி கும்பிடலாமில்லைங்க?
ஆ மேலே
சுற்றி கும்பலாக அதுக்கு மேலே ஏறக்கூடாது.
ஆ, அது போட்டிருக்குது பாரு, அதாங்க.
அதுக்கு மேலே ஏறக்கூடாதுங்க. இதில் மேலே சுற்றிட்டு வந்து மறுபடி இப்படியே வந்து அப்புறம் உள்ளே சுற்றணுங்க.
ஆ சரிங்க. பார்த்தீங்கன்னா இதில் நூற்றி இருபது ஈஸ்வரன், அதாவது சிவலிங்கங்கள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. சுவாமி, இதில் உள்ள சித்தர்களும் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் நூற்றி இருபது லிங்கம், அதுபோக உள்ள சித்தர்கள் வழிபாடு தனித்தனியாக இருக்குது. உண்மையிலுமே மிகவும் சிறப்பான ஒரு, உண்மையிலுமே இங்கே வந்ததில் நான் மிகவும், அதாவது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு நான் ஒரு புண்ணியம் பண்ணி இருக்கணும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு. மிகவும் அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு வந்ததில் நான் மிகவும் புண்ணியம் பண்ணியிருக்கிறேன். நூற்றி இருபது லிங்கங்கள் கொண்ட ஒரு கோயில்.
ஆண்டவா, எல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் காப்பாற்றுங்க. எல்லாம் இந்த உலகம் பூரா நல்லா இருக்கும் சாமி. ஆண்டவா, என் பையனுக்கும் பிள்ளைக்கும் மட்டும் எந்த ஒரு தொந்தரவும் வந்துடக்கூடாது. என் சாமிக்கும் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது. எந்த தொந்தரவு வந்தாலும் எனக்கு கொடு சாமி. ஆண்டவா, அவங்கள எதையும் பண்ணிடாத, நல்லா படிக்க வை சாமி. எப்படியாவது என் பையன் நல்ல மார்க் வாங்கிக்கணும் ஆண்டவா. டாக்டர் படிக்கணும், கவர்மெண்ட் காலேஜ் படிக்கணும், நல்ல மார்க் வாங்கிக்கணும் ஆண்டவா. இதில் அப்படியே பூரா சித்தர்கள் கோயில். இதில் மேலே ஏறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போர்டே போட்டுருக்குது. சங் சக்கர நாயகி. ஹலோ, வந்தாச்சு காசு வளையத்தில். ம், இது குருமா ரெடி பண்ணிக்கோ. ஆ தங்க சொல்லுதுங்க. ஹலோ, ஆ தங்க, நான் இங்கே இது காசி வளையத்தில் ஒரு நூற்றி இருபது லிங்கம் இருக்கிற ஒரு கோயில், அதுக்கு வந்திருக்கிற தங்கம். அது போக ஆயிரத்தி எண்பத்தொம்போது ஒரே லிங்கத்தில் ஆயிரத்தி எண்பத்தொம்போது லிங்கம் அங்கே வந்துட்டேன் நான். ஆ நான் உனக்கு வந்து அந்த ஆ
சொல்லுங்களா?
இல்லை இல்லை, அம்மா என் கூட இல்லை, நான் வந்து தனியாக வந்தேன். சாரா.
சொல்லுங்க.